அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வில் பாலிடிக்ஸில் பதினைந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. அந்த பதினைந்து கேள்வியை வந்து நம்ம எப்படி ஈஸியாக அட்டன் பண்ணலாம் அப்படின்றதுக்காண்டி அந்த குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்டுக்கு என்னென்ன டேட்டா தெரிஞ்சிருக்கணுமோ அதை ஃபுல்லாக வந்து வீடியோ மேக் பிளான் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து முன்னுரை, அதாவது முகவுரையை பற்றி பார்த்துருவோம். ஓகேவா? இதில் முக்கியமான கண்டென்ட் ஃபுல்லாக கொண்டு வந்தாச்சு. ஓகேவா? இந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சிருந்தால் அதில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முன்னுரை இல்லைனா முகவுரை இப்படி சொல்லுவாங்க. ஓகேவா? முன்னுரைனா என்னங்க? இப்போ நீங்கள் ஒரு கட்டுரை எழுதுனீங்கன்னா அதுக்கு ஒரு முன்னுரைன்னு எழுதுவீங்க. அப்படின்னா என்னது? அந்த கட்டுரை வந்து எதை பற்றி பேசுது அப்படின்றது. அதே மாதிரி தான் இந்த அரசியலமைப்பு புக்கு எதை பற்றி சொல்ல வருது அப்படின்றத நமக்கு முன்னாடி ஒரு ஃப்ரண்ட் பேஜில் சொல்லியிருப்பாங்க. இதை தான் வந்து முன்னுரை இல்லைன்னா முகவுரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ அரசியலமைப்பு சட்டத்தோட முன்னுரைன்னு சொல்லலாம். அரசியல் சாசனத்தோட அதிகாரத்தை வெளிப்படுத்துது. ஏன்னா சொல்லிட்டேன், உள்ளே என்ன இருக்கோ அது முன்னாடி சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அப்போ இந்திய நாட்டோட தன்மை, இந்திய நாடுன்றது ஒரு மக்களாட்சி நாடுன்னு சொல்கிறாங்க, இறையாண்மை கொண்ட நாடுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து முன்னாடி இண்டெக்ஸ்லேயே சொல்லியிருப்பாங்க, அதாவது முன்னு முகவுரையிலே சொல்லியிருப்பாங்க. அதுதான் வந்து இந்திய நாட்டோட தன்மையை வெளிப்படுத்துவது அப்படின்றது. ஓகேவா? அடுத்தது அரசியல் சாசனத்தோட கொள்கையை வெளிப்படுத்துது. அப்போது அரசியல் சாசனம் அந்த புக்கு என்ன சொல்லுது, அது அதோட பிரின்சிபல் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. ஓகேவா? அதிலே பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. நமக்கு நிறைய இருக்குது உள்ள, மத்திய அரசு இருக்குது, மாநில அரசு இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு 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 ரூல் வச்சுருக்காங்க இல்லைங்களா? அதுதான் சொல்கிறாங்க. ஓகேவா? இந்திய அரசியல் சாசனத்தோட கொள்கையை வந்து வெளிப்படுத்துது அப்படின்ட்டு. அடுத்ததாக வந்து முகவுரை பெறப்பட்ட நாடு அப்படின்னா முகவுரை அப்படின்ற கான்செப்டை நம்ம எங்கேருந்து கொண்டு வந்தோம், எங்கேருந்து பாரோ பண்ணோம் அப்படின்னாக்க அமெரிக்காவிலேருந்து, யூஎஸ்ஏ. ஓகேவா? ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்றதே கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள்லேருந்து எடுத்துகிட்டு வந்து எழுதியிருப்பாங்க. இதில் முகவுரை அப்படின்றது நமக்காக அமெரிக்காவிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம், அதான் சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்புக்கு முகவுரை தேவை அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜவஹர்லால் நேரு. ஓகேவா? இந்திய அரசியலமைப்பு புக்குக்கு ஒரு முகவுரை வேணும் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இவர் வந்துட்டு ஒரு குறிக்கோள் தீர்மானத்தை வந்து முன்மொழிஞ்சிருப்பார். யார்? ஜவஹர்லால் நேரு. மோதிலால் நேரு கிடையாதுங்க, ஜவஹர்லால் நேரு குறிக்கோள் தீர்மானத்தை வந்து முன்மொழிஞ்சிருப்பார். எப்போ அப்படின்னா டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஓகேவா? அரசியலமைப்பு கூட்டம் வந்து முத முதல்ல டிசம்பர் ஒன்பதில் கூடும். அதுக்கப்புறம் வந்து பத்தில் வந்து சச்சிதானந்த சின்ஹா இறந்து போயிடுவார். ரெண்டாவது கூட்டம் பதினோராம் தேதி கூடும். எப்போது? டிசம்பரில், டிசம்பர் பதினொன்று கூடும். அதுக்கப்புறமா ஒரு நாள் கேப் விட்டு மறுபடியும் டிசம்பர் பதிமூணில் கூடும்போது தான் வந்து இவர் வந்து இவரோட குறிக்கோள் தீர்மானத்தை வந்து முன்மொழிவார். நேருவோட குறிக்கோள் தீர்மானத்தையே வந்து முகவுரையாக வந்து அரசியல் நிர்ணய சபை வந்து ஏற்றுக்கும். அது எப்போன்னு கேட்டால் ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, அடுத்த வருஷம் கணக்குக்கு. ஏன்னா ரொம்பலாம் கிடையாதுங்க, ஒரு ரெண்டு மாதம் தான். ஏன்னா அது டிசம்பர், இது ஜனவரி, நமக்கு இயர் தான் சேஞ்ச் ஆகும். ஏன்னா இப்போ வந்துட்டு டிசம்பர்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, ஜனவரினா அடுத்த வருஷம் நாற்பத்தி ஏழு, அதான் கணக்கு. ஓகேவா? டேட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நேருவோட குறிக்கோள் தீர்மானம்னா டிசம்பர் பதிமூணு அதை ஏற்றுக்கிட்டது வந்தால் ஜனவரி இருபத்தி ரெண்டு, இதுதான். ஓகேவா? அடுத்ததாக முகவுரை வந்து எத்தனை முறை திருத்திருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரே ஒரு முறை மட்டும் தான் திருத்திருக்காங்க. ஓகேவா? முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது, எத்த இது எக்கச்சக்கமான டைம் கொஷினில் கேட்டிருக்காங்க. எத்தனை முறைனா ஒரே ஒரு டைம் தான் திருத்திருக்காங்க. ஓகேவா? இப்போது ஜ அதாவது இப்போது வந்துட்டு நமக்கு அரசியலமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு எப்போ வந்துச்சு? ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அந்த டைமிங்கில் முகவுரையில் அந்த வார்த்தைங்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். இறையாண்மை, மக்களாட்சி, குடியரசு. இறையாண்மை அப்படின்னா சாவர்னிட்டின்னு சொல்லுவாங்க, மக்களாட்சினா டெமோக்ரஸி, அதாவது டெமோக்ராட்டிக், குடியரசுனா ரிப்பப்ளிக். இந்த மூணு வார்த்தை மட்டும்தான் முகவுரையில் இருந்திருக்கு. ஒரு முறை திருத்தினாங்கன்னு சொன்னால அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் மூலமாக திருத்தினாங்க. அந்த திருத்தும் போது முகவுரையில் என்னென்ன வார்த்தைங்க சேர்த்துனாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா சமதர்மம், மதச்சார்பின்மை, ஒருமைப்பாடு. சமதர்மம் அப்படின்னா சோசியலிஸ்ட்டு, மதச்சார்பின்மை அப்படின்னா செ செக்யூலாரிட்டி, நம்ம ஒருமைப்பாடு அப்படின்னா இன்டெகிரிட்டி. ஓகேவா? அதாவது மதச்சார்பின்மை செக்யுலர். இதில் வந்துட்டு நமக்கு முக்கியமானது வந்து இந்த மதச்சார்பின்மைன்றதெல்லாம் வந்து நிறைய டைம் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அது என்ன மொழி சொல்லு அப்படின்றதெல்லாம் இதெல்லாம் வந்து கடைசியில் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். ஓகேவா? இப்போது முகவுரையில் அந்த திருத்தம் பண்ணாங்கல்ல ஒரு முறை எழுபத்தாறில் திருத்தம் பண்ணதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு. இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பின்மை, மக்களாட்சி, குடியரசு இப்படி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இறையாண்மை, சமதர்மம், சமயச்சார்பற்ற, இந்த மதச்சார்பின்மைன்ற இடத்துல சமயச்சார்பற்றன்னு மாற்றுவாங்க. இங்கே மக்களாட்சின்ற இடத்துல ஜனநாயக குடியரசு, இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் மாற்றி கொடுப்பாங்க. எதுக்குன்னா மதச்சார்பின்மையை சமயச்சார்பற்றன்னு கொடுப்பாங்க, மக்களாட்சியை ஜனநாயகன் கொடுப்பாங்க. இந்த லைன் வந்து மாற்றி கொடுப்பாங்க. எப்படி கொடுத்தாலும் ஆர்டர் ஒன்று தான். ஓகேவா? இதை வந்து T N P S C maximum எக்கச்சக்கமான எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? முகவுரையில் இந்த சொற்களோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றது. ஓகேவா? அடுத்ததாக முகவுரை பற்றி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லியிருப்பாங்க, அது என்னென்னு பார்த்துட்டு வந்துடுவோம். முகவுரை வந்து நீண்ட நாள் கனவு அப்படின்னு சொன்னது யாருன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். முகவுரை தான்ப்பா எங்கள் எங்களோட நீண்ட நாள் கனவு அப்படின்னு சொன்னது யாருன்னா அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். ஓகேவா? இப்போ கனவு தூங்கினா கனவுல கிருஷ்ணன் வருவார் ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லாடி கிருஷ்ணசாமி கனவுனா கிருஷ்ணன் வருவார் கனவுல, அவ்வளோதான் கணக்கு. அடுத்தது முகவுரையை வந்துட்டு அரசியலமைப்போட ஜாதகம்னு சொல்லியிருப்பாங்க. அது யார்? முன்ஷி. உன் மூஞ்ச பார்த்தாலே உன் ஜாதகம் எனக்கு தெரியுதுடா அப்படின்னு சொல்லுவாங்க ஜோசியம் பார்க்க போனால், அந்த மாதிரி கணக்கு. ஓகேவா? ஜாதகம்னா முன்ஷி, மூஞ்ச பார்த்தாலே ஜாதகம், அந்த கணக்கு. ஓகேவா? அடுத்ததாக அரசியலமைப்போட மிக முக்கியமான பகுதி, அரசியலமைப்போட ஆன்மா, அரசியலமைப்போட திறவுகோல், அரசியலமைப்போட நகைப்பெட்டி, அரசியலமைப்போட அளவுகோல், எக்கச்சக்கமாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மொத்தம் அஞ்சு சொல்லியிருக்கார். யார்? தாகூர் தாஸ் பார்கவா. ரொம்ப முக்கியமானதுங்க இவர். இவரோடது அரசியலமைப்போட மிக முக்கியமான பகுதி, அரசியலமைப்போட ஆன்மா, திறவுகோல், நகைப்பெட்டி, அளவுகோல் எல்லாமே தாகூர் தாஸ் பார்கவா. இது ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? அடுத்ததாக முகவுரை வந்து முக்கிய குறிப்பு, அதாவது கீ நோட் அப்படின்னு சொன்னது யாருன்னா எர்னஸ்ட் பார்க்கர். இதில் பாருங்கள், மேலே இருக்கிறது கீ திறவுகோல்னு கீன்னு கொடுத்தா தாகூர் தாஸ் பார்கவா, கீ நோட் அப்படின்னு கொடுத்தா எர்னஸ்ட் பார்க்கர். இது ரெண்டும் டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. கீனா பர்காவா, கீ நோட்னு கேட்டால் பர்கர், பர்காவா பர்கர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கீனா பர்காவா, கீ நோட்னா பர்கர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்தது முகவுரை வந்து வழக்குகளின் சொர்க்கம் அப்படின்னு சொன்னது யாருன்னா ஏ வி டைசி. வழக்குகளின் சொர்க்கம்னா ஏ வி டைசி. வழக்கறிஞர்களின் சொர்க்கம் அப்படின்னு கேட்டால் ஐவர் ஜென்னிங்ஸ். ஓகேவா? வழக்குகளின் சொர்க்கம்னா ஏ வி டைசி, வழக்கறிஞர்களின் சொர்க்கம்னு கேட்டால் ஐவர் ஜென்னிங்ஸ். அடுத்ததாக முகவுரை வந்து நம்மளோட முகவுரை வந்து அமெரிக்க முகவுரையை விட மேலானது அப்படின்னு சொன்னது யாருன்னா இதயத்துல்லா. அமெரிக்கா முகவுரையை விட மேலானதுன்னு சொன்னாக்க இதயத்துல்லா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்ததாக முகவுரை சம்மந்தமாக ஒரு மூணு வழக்கு இருக்குது, ரொம்ப முக்கியமானது, இதையும் கேட்டிருக்காங்க. அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெருபாரி யூனியன் வழக்குன்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கொண்டு வந்திருப்பாங்க. இதில் இந்த கேஸில் என்ன சொன்னாங்கன்னா முகவுரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? பெருபாரி யூனியன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, முகவுரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக கேசவானந்தி பாரதி வழக்கு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கொண்டு வந்திருப்பாங்க. முகவுரை வந்துட்டு ஒரே நிமிஷங்க, ஓகே, இந்த கேசவானந்தி பாரதி வழக்கில் முகவுரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டுக்கிறது பெருபாரி யூனியன் வழக்கு, இதில் வந்து முகவுரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இதே கேசவானந்தி பார பாரதி வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்போட ஒரு பகுதின்னு சொன்னாங்க. இப்போ அரசியலமைப்போட பகுதினா நம்ம சட்டத்திருத்தம் மேற்கொள்ளலாம் இல்லைங்களா? அந்த கான்செப்ட் வச்சு தான் எழுபத்தி மூணில் இவங்க வந்துட்டு தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னா அது முகவுரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க, அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் திருத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் முகவுரையை ஒரு டைம் திருத்தினாங்கன்னு சொன்னால அதுக்கு வந்து பேஸாக இருந்தது. இதையுமே ஒரு முறை கொஷினில் கேட்டிருக்காங்க, எந்த வழக்கு அடிப்படையில் முகவுரை வந்து ஒரு முறை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து ஆன்சர் எதுனாக்கா கேசவானந்தி பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஏன்னா முகவுரை வந்து அரசியலமைப்போட ஒரு பகுதின்னு சொல்லிட்டு அடிப்படை கட்டமைப்பை மாற்றாமல் நீங்கள் திருத்தம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் ஏதாவது மிஸ்டேக் இருக்குது, நீங்கள் நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்கோங்க. ஓகேவா? சரி, ரைட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்ஐசி வழக்கு. எல்ஐசி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்து எல்ஐசி வழக்கு போட்டிருப்பாங்க. இதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா முகவரை வந்து அரசியலமைப்போட ஒருங்கிணைந்த பகுதின்னு சொல்லியிருப்பாங்க. முன்ன வந்துட்டு அரசியலமைப்போட ஒரு பகுதி, அரசியலமைப்போட கட்டமைப்பை மாற்றாமல் நீங்கள் திருத்திக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து அரசியலமைப்போட ஒன்றி போனது, ஒருங்கிணைந்தனா அதோட சேர்ந்துடுச்சு, அதோட சேர்ந்த பகுதி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? இதை ரெண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக அதில் பார்த்தோம் இல்லைங்களா, முகவுரையில் ச சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த மூணு வார்த்தையும் வந்து முகவுரையில் இருக்குது.
இந்த மூணு வார்த்தையும் வந்து நம்ம எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னாக்க பிரெஞ்சு புரட்சியிலேருந்து எடுத்திருப்போம். ஓகேவா? பிரெஞ்சு புரட்சி தாக்கத்துலேருந்து எடுத்திருப்போம். அடுத்தது ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சமூக நீதி, பொருளாதார நீதி, அரசியல் நீதி, Justice ன்னு சொல்லுவாங்க. Social economic politic, social economic politic மூணுமே ரஷ்ய புரட்சியிலேருந்து எடுத்திருப்பாங்க. சமூக நீதி, பொருளாதார நீ நீதி, அரசியல் நீதி. ஓகேவா? அடுத்ததாக இந்திய அரசியலமைப்போட முகவுரை எங்கே தொடங்குது அப்படின்னாக்க இந்திய மக்களாகிய நாம் அப்படின்ற வார்த்தையில தான் ஆரம்பித்து எழுதுவாங்க. ஓகேவா? அதோட முகவுரையோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்படி இருக்குன்னா இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்க்கணும் அப்படின்னாக்க இந்திய அரசியலமைப்பு அதோட அதிகாரத்தை யார்கிட்டேருந்து வாங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் இருந்தால் தான் அதிகாரம் இருக்கும். அதான் இந்திய அரசியலமைப்பு அதோட அதிகாரத்தை யாருக்கிட்டேருந்து வாங்குதுன்னு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து. மக்கள் இருந்தால் தான் அரசியலமைப்புக்கே பவர். ஓகேவா? அடுத்தது இந்திய அரசியலமைப்போட ஆதாரம் அப்படின்னாலும் மக்கள் தான். ஏன்னா பேருன்னு சொல்லிட்டேன், மக்கள்கிட்டேருந்து அதிகாரம் போகுது, அப்போது அதுக்கு சோர்ஸ் எங்கே, யார்? மக்கள் தான். அதான் சொல்லியிருப்பாங்க. இந்திய அரசியலமைப்போட ஆதாரம்னா மக்கள், அதோட அதிகாரம் யார்கிட்டேருந்து வாங்கினாலும் இந்திய மக்கள்கிட்டேருந்து தான். ஓகேவா? மாநிலத்தோட இறை இன்றியமையா பண்பு. மாநிலம் அப்படின்னா இப்போ கான்ஸ்டியூஷன் புக்கில் ஸ்டேட் அப்படின்றத எதை மென்ஷன் பண்ணுவாங்கன்னா இந்தியாவை தான் சொல்லுவாங்க. அதாவது direct directive principle of state policy அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த ஸ்டேட் அப்படின்றதுக்கு இந்தியா தான் மீனிங்கு. அந்த அதோட இன்றியமையா பண்பு அப்படின்னாலும் இறையாண்மை தான். ஓகேவா? இறையாண்மை அப்படின்றது வந்து என்ன கான்செப்ட்னா நம்ம நாட்டோட பிரச்சனையில் வேறு நாட்டோட தலையீடு இருக்கக்கூடாது. ஓகேவா? நம்ம தான் சுப்ரீம் பவர், ஹையஸ்ட் பவரே நம்ம தான். அந்த கான்செப்ட் தான் இறையாண்மை. ஓகேவா? அப்போது இந்தியா வந்து இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது அப்படின்னாலும் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இது என்ன கணக்குன்னா அந்நியர்கள்கிட்ட நம்ம அடி அடிமைப்பட்டிருந்தோம், அதுலேருந்து விடு விடுதலையாகி நம்ம தான் வந்து உச்சபட்ச அதிகாரம் இருக்கிறவங்களா மாறணும். அதுதான் வந்து இறையாண்மை கொண்ட நாடாக உருவானதுன்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கு வந்துட்டு ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது போடக்கூடாது. அது வந்து அரசியலமைப்பு சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்துச்சு, அது வந்து குடியரசு நாடாக மாறினது. பட் ஆனால் இங்கே இறையாண்மை கொண்ட நாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுதான் போடணும், ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அடுத்ததாக சொன்னது வந்துட்டு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இது மூணுமே பிரெஞ்சு புரட்சியிலேருந்து எடுத்தாங்கன்னு பார்த்துருப்போம். நம்ம கான் முகவுரையிலுமே இருக்குது. இதை குறிக்கோளாக கொண்டு கொண்டு இயங்கிய பத்திரிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ஷிபானி. இது வந்து முக்கியமானது. இது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இது மூணுமே குறிக்கோளாக கொண்ட பத்திரிகை எதுனா சன்ஷிபானி. ஓகேவா? அடுத்தது இறையாண்மை, சமயச்சார்பின்மை, இது ரெண்டுமே வந்து லத்தீன் மொழி சொல். ஓகேவா? இறையாண்மைனா சாவர்னிட்டின்னு பார்த்துருப்போம், சமயச்சார்பின்மைனா செக்குலர் செக்குலாரிட்டின்னு பார்த்துருப்போம். அது ரெண்டுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நன்றி.